இந்த கடையை விட எங்கள் கடையில் கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும். அதை நாங்கள் ஓப்பனாகவே சொல்லிடுறோம். ஆனால் நீங்கள்
என்னண்ணா ரேட்டு கூடங்கிறீங்க, நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் ஏதோ ஆஃபர் கொடுப்பீங்க.
குவாலிட்டி எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்.
ம்
ஃபுல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். எதுனாலும் அங்கே முழு பொறுப்பேற்றுக்கனால வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வெடினாலும் சரி, என்ன டவுட்னாலும் எப்போனாலும் சரி சொல்லுங்கள், உடனே கிளியர் பண்ணி கொடுத்துறோம்.
ம்
எந்த ஊருக்குலாம் அனுப்பலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கேனாலும் சொல்லுங்கள், அனுப்பி விட்டுறலாம்.
ம்
என்எஸ்கே பேரா நேமில் வரும். நம்மகிட்ட இருக்கிற பிராண்ட் வந்து Sun India, Leo, Indian National Fireworks, Big Fireworks, Angel brand, Reshma எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ஃபுல்லாக எல்லாம் சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கெல்லாம் நிறையா ஃபண்டு, இந்த காம்போ பேக்கு இது மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் என்னென்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க? இல்லை காம்போ பேக்குனா எப்படி நீங்கள் கொடுக்குறது தானா, இல்லை நாங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்?
நான் காம்போ பேக்குங்கிறத பொறுத்து
நான் இப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம் என்னென்ன பட்டாசு வந்திருக்குது, எப்படின்னா இருக்கு?
இந்த வட்டம் புது ஐட்டம் நிறையா வந்திருக்கு.
ம் ம்
AK-47 கன்னு, ஸ்மோக் ஸ்டிக்கு, இந்த மாதிரி மாடல் நிறையா வந்திருக்கு.
ம்
என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு ஒன்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
ஆ
இது நேமு ஒரு பாக்ஸில் 5 பீஸ் வரும்.
ஆ 5 பீஸ் வருது.
5 5 கலராக வரும்.
ஆ
Red, green, yellow, white, red and green இந்த மாதிரி கலரில் வரும்.
ம் ம் ஆ ம் ம் ஆ ம் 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 ஆ
இது ஸ்கூபிடூ 5 5 கலரில் இருந்து வந்துடும். இது 2 இன்ச்சு பைப்பு லியோ பிராண்டு, இதுலேயும் 5 வெரைட்டிஸ் வரும். இது சன் இண்டியா பிராண்டு 2 இன்ச்சு, இதில் 2 இன்ச்சில் டபுள் பீஸ் உள்ளது.
டபுள் பீஸில் உள்ளது.
ஆமாம், இந்த டபுள் பீஸ் எப்பயும் கம்பெனியில் போட மாட்டாங்க.
ஆ
இந்த ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க.
ஆ இப்போல்லாம் பட்டாசு வெரைட்டிஸ்லாம் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னா இதெல்லாம் நேரில் வந்து பார்க்குறப்போ ஓகேனா, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறீங்களா?
இது டோரா சிங்கர்.
Welcome friends, உலகமே வியாபாரமயமாக போயிட்டு இன்னைக்கு நம்ம வியாபார சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், சிவகாசிலே வந்து ஒரு லீடிங் மேனுஃபேக்சர் ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். நாம வந்து தொடர்ச்சியாக நம்ம ஒரு வீடியோ நம்ம எடுத்து போட காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாபகரமாக தொழிலை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று தொழில் நோக்கோட தான் மெயினாக இன்னைக்கு நம்ம சிவகாசி வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நம்ம கடை நேம் அட்ரஸ் ஒரு டைம் அப்படியே சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை பேர் வந்து என்எஸ்கே பைரோ பார்க்கு, நாரணாபுரம்.
ஆ ஆ
நாரணாபுரம் போகிறதுக்கு லெஃப்ட் சைடில் இந்தியன் பல்க் வரும். அதுக்கு ஏற்றாப்புல 100 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா போதும், ரோட்டு மேலே தான் கடை.
ஆ ம்
என்எஸ்கே பைரோ பார்க்குங்கிற நேமில் வரும். நம்மகிட்ட இருக்கிற பிராண்ட் வந்து Sun India, Leo, Indian National Fireworks, Big Fireworks, Angel brand, Reshma எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் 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 ஃபுல்லாக எல்லாம் பிராண்டட் ஐட்டு தான்.
எல்லாமே பிராண்டட் தான், லோ குவாலிட்டி ஐட்டம் எதுவும் கிடையாது.
ஆ ம்
எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் மட்டும்தான்.
ஆ
நம்மள எப்பயுமே ரெகுலர் வந்து 60%.
ஆ
நீங்கள் வாங்க, வந்து ஒரு தடவை பொருள் எங்கிட்ட எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். எங்கிட்ட எடுக்கிற எந்த பொருளும் வேஸ்டேஜ் ஆகாது.
ம் ம்
எங்கிட்ட ஃபஸ்ட் டைம் வர கஸ்டமர் எங்கிட்ட சொல்கிற முத வார்த்தை வந்து அண்ணே ரேட்டு கூட இருக்கும்பாங்க.
ம்
ஆனால் ஒன் டைம் எடுங்க, எடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லி பாருங்க. நீங்கள் எடுத்து பார்த்து நீங்களே சொல்லுங்கள். அதை வச்சு தான் எங்களுக்கு ஆர்டர் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
நாங்கள் கடை வந்து 15 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ என்ன குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுமோ அதே குவாலிட்டி தான் இப்போ வரையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
குவாலிட்டி எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்.
ம்.
ஃபுல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். எதுனாலும் நாங்கள் முழு பொறுப்பேற்றுக்கிடுவோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட contact details, address, location இப்போ எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இதெல்லாம் நேரில் வரவங்களுக்கு அட்ரஸை பார்த்து வந்துடுவாங்க. நேரில் வராதவங்களுக்கு எப்படின்னா?
என்னோட வெப்சைட் ஐடி கொடுத்துட்றோம். அது போய் எதனால எங்களுக்கு என் வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஆ ஆ
அண்ணன்ட்ட என் நம்பரை கொடுத்துருக்கு, அதில் உங்களுக்கு போடுவாங்க.
ம்
எதனாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வெடினாலும் சரி, என்ன டவுட்னாலும் எப்போனாலும் சரி சொல்லுங்கள், உடனே கிளியர் பண்ணி கொடுத்துறோம்.
ம்.
எந்த ஊருக்குலாம் அனுப்பலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கேனாலும் சொல்லுங்கள், அனுப்பி விட்டுறலாம்.
ம். டெலிவரி எத்தனை நாள் ஆகும்? இன்னைக்கு ஆர்டர் போட்டால் எத்தனை நாளில் கிடைக்கணும்?
நான் தமிழ்நாடுக்குள்ளனா ஒரு நாள்லேருந்து 2 நாள், அதர் ஸ்டேட்னா ஒரு நாள்லேருந்து 4 நாள்.
ம். ம். ம்.
மேக்சிமம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரானா 4 நாள்.
ம்.
தமிழ்நாடுக்குள்ளனா அதிகபட்சம் 2 நாள் அல்லது 3 நாள் கிடைச்சிரும்.
ம்.
டேரெக்டாக சேலம், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி சிட்டி சைடுங்கிறது ஒரு நாளில் போயிடும்.
ம்.
அந்த சிட்டிலேருந்து பக்கத்தில் உள்ள மாத்திரை தான் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் 2 நாள் ஆகுமே தவிர டேரெக்டாக உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே கிடைக்குன்னா ஒரு நாள், அதிகபட்சம் 2 நாள் தான்.
ம்.
அதர் ஸ்டேட்டை பொறுத்தவரை 2 நாள் அல்லது 3 நாள்.
ம். ம். சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கெல்லாம் நிறையா ஃபண்டு, இந்த காம்போ பேக்கு இது மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் என்னென்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க? இல்லை காம்போ பேக்குனா எப்படி நீங்கள் கொடுக்குறது தானா, இல்லை நாங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்?
நான் காம்போ பேக்குங்கிறத பொறுத்தவரை நாங்கள் ரெடி பண்ணுவோம். நாங்கள் என்னதான் ரெடி பண்ணாலும் கஸ்டமர் வச்சு அந்த செட் ரெடி பண்ணால் தான் கஸ்டமர் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆ. ஆ.
அதனால் நாங்கள் 5000 பேக் கஸ்டமர் கேட்குறாங்கனாலே கஸ்டமர் அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க நம்ம கேட்டுக்கிறோம்.
ஆ.
சில்ட்ரன்ஸ் அதிகமாக இருப்பாங்க, சில இடத்துல வெடிக்கிற வெடி அதிகமாக கேட்பாங்க.
ஆ. ம்.
இப்போ நாங்கள் போகிறது வந்து ரெண்டுமே ஈவனாக போடுவோம்.
ம்.
ஈவனாக போடுறது சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து இல்லை வெடியே வேண்டாம்னு சொல்கிற கஸ்டமர் இருக்காங்க.
ம்.
சில கஸ்டமர் வெடி வந்து கொஞ்சம் போல போடுங்க, நைட் ஐட்டம்ஸ் அதிகமாக போடுங்கம்பாங்க.
ம்.
சில கஸ்டமர் இல்லை பாதி வெடி போடுங்க பாதி நைட் ஐட்டம்ஸ் போடும்பாங்க.
ம்.
அதனால காம்போ பேக்கை பொறுத்தவரை நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இல்லை நைட் ஐட்டமாக உங்களுக்கு வேணும்னா நைட் ஐட்டமாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். மிக்சராக வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் போட்டு வைப்போம். நாங்கள் போட்டு வச்சாலும் அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் பாருங்கள். இல்லை உங்களுக்கு என்ன ஐடியாவில் வேணும்னா சொல்லுங்கள், அந்த ஐடியா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சீட்டு ஃபண்டு நடத்துகிறேன். ஒரு காம்போ பேக்கு எனக்கு இதுலேயே வந்து இப்போ 100 பாக்ஸ் வேணும், 200 பாக்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இதில் 100, இதில் 100 இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அதாவது நமக்கு ஆர்டர் வந்துட்டு தான் இருக்குது.
ஆ.
3000 box order, 5000 box order இந்த மாதிரிலாம் வந்துட்டு தான் இருக்குது.
ஆ. ஆ.
அவங்கள என்ன சொல்லுவோம்னா ஒன் டைம் கடைக்கு விசிட் வந்துருங்க.
ஆ.
அதாவது ஃபோனில் பேசுகிறத விட நேரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொருளை பார்த்து இந்த பொருள் என்ன ரேட்டு, எது எது என்ன நைட்டு உங்களுக்கு எதுவும் ஃபங்க்ஷன் அதோட மெத்தட் தெரியும்னா நாங்கள் வீடியோஸ் காட்டிடுவோம்.
ம்.
இல்லை பொருத்தி கூட காமிச்சிடுவோம். அதை பொருத்தி காமிச்சிட்டு இது இது உங்களுக்கு நான் திருப்தியாக இருக்குது, இந்த ஐட்டம் இந்த இதெல்லாம் போடுங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் காம்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஃபோனில் என்ன தான் சொன்னாலும் இதோட ஐட்டம்ஸ் தான் தெரியுமே தவிர அதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஓகேண்ணா.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். கொஞ்சம் முடிஞ்சளவு நேரில் வாங்க.
ம்.
நேரில் வந்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக எடுக்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாசுக்கு அதிக ரேட்டு சொல்லலை. நிறையா பேர் கமெண்ட்ல கேட்காதீங்க, போன வருஷமே அதுதான் கேட்டீங்க. ரேட்டு ஏன் சொல்லாத காரணம்னா கிட்டத்தட்ட நிறையா கிராக்கர்ஸ் இருக்கு. ஒன்று ஒன்றுக்கும் ரேட்டு சொன்னோம்னா வீடியோ லென்த் ஆயிரும். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு அல்லது வெப்சைட்டை வந்து லைவாக விசிட் பண்ணி பாருங்க. அதில் என்ன ரேட்டு சொல்கிறாங்க தான் நேரில் வந்தாலும் அதே ரேட்டு தான், நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் அதே ரேட்டு தான். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அண்ணா அண்ணா நான் வெடி இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பார்த்துக்கலாம் வாங்க, ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
வேற ஏதாவது சொல்றீங்களா? நான் ஆன்லைன்ல எப்படி நான் சப்போர்ட் பண்றீங்க?
வெப்சைட் இருக்குது, அதுபோல் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் எதனாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஃபுல்லாக அனுப்பிடும். எது வேணும் எதுவும் டீட்டெயில்னா ஃபோன் காலே பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக கிளியர் பண்ணி கொடுத்துரும்.
ம் ஓகே ஓகேண்ணா.
அதுபோல் இப்போ புது ஐட்டம் என்ன இருக்குது எல்லாத்தையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ம்
இது டோரா சிங்கர்.
ஆ
இது சின்ன சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுற சைரன். இது வந்து ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும்.
ஆ ஆ ஆ
5மே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ பட்டாசோட வெரைட்டிஸ்லாம் எப்படிண்ணா இருக்குது? அதே மாதிரி குவாலிட்டிலாம் எப்படிண்ணா இருக்கும்?
ஆனால் குவாலிட்டி நம்மகிட்ட எப்பயுமே ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
லோ ரேஞ்சஸ் இது வைக்க மாட்டோம் நாங்கள். Branded Sun India, Leo brand, international ஃபேரக்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்போம். இது சைரன் சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுறதுக்கான இந்த மாதிரி எடுத்தால் வராது.
ஆ
ஒவ்வொன்றும் பேஸ்டிங்லேயே ஒட்டி வச்சுருப்பாங்க, எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓ, எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்குது. இந்த சாயறது கீயறதுலாம் எதுவும் பிரச்சனை இருக்காது.
சில்ட்ரன்ஸ் எதுக்குமே வராது. சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஒன்று ஒன்று வைக்கிறப்ப டப்பு டப்புன்னு சாஞ்சிரும்.
இது டோரா சிங்கர்ஸு.
ஆ
இது 4x4 wheel.
ஆ
இது ஒரு பாக்ஸுக்கு வந்து 5 பீஸ் வரும்.
இது ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸு. ஆ
ஆமாம், நார்மலாக சக்கரம் வந்து இந்த மெத்தடில் சுற்றும்.
ஆ ஓ, அப்படியே கொஞ்சம் ஃப்ளையிங் வர மாதிரி வரும்.
இது வந்து மேலே கூடி ஃபங்க்ஷன் வரும். ஆமாம் ஆமாம், மேலே கூடி வரும், அந்த மெத்தடில் வரும்.
ஆ ஆ ம் ம் இப்போ சக்கரத்துலேயே நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்குங்கிறீங்க.
சக்கரத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 வெரைட்டிஸ் உண்டு.
ஆ ஆ
இது இந்த ஒன்று கொஞ்சம் நியூ மாடல், அசோக் பிராண்டு, மோக்டைலுங்கிற பேர்.
ஆ ம்
உள்ள ஒரு பேனா காம்ப்ளிமெண்ட் வந்துடும்.
ஓ, உள்ள பேனா கிஃப்ட் வந்துடுது.
பேனா கிஃப்ட் வந்துடும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 10 டைப்பு.
ஆ
இதோட வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 3 ஃபங்க்ஷன் இருக்கும். 3மே 3 மாடலாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங் மட்டும்தான்.
மூணுமே. ஆ ஆ
இது ரொம்ப கிராண்டாக இருக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாக இந்த வருஷம் எவ்வளோ நான் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறீங்க ஏதாவது?
நம்மகிட்ட வந்து எப்பயுமே ரெகுலராக 60 தான்.
ஆ
அதாவது 70, 80, 90.
ஆ
அது 70, 80, 90ங்கிறது ரேட்டை கூட்டி வச்சு குறைக்கிறான் தவிர வேற ஒன்றும் கிடையாது.
நம்மகிட்ட ஒரே இதுதான், ஃபிக்ஸடு தான்.
நம்மகிட்ட ஃபிக்ஸடு வந்து 60 தான்.
ஆ ஆ
ரேட்டு கரெக்டாக இருக்கும், குவாலிட்டிக்கு ஃபுல் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணா.
எங்கிட்ட எடுக்கிற எந்த பொருளும் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாது, அதுக்கு ஃபுல் கேரண்டி.
ம் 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 ம்
இது இந்த வட்டுக்கு வந்து புது ஐட்டம், டாய் மாடல் ஃபவுண்டன்.
தாய் மாடல் ஃபவுண்டன். ஆ ஆ ம்
ஆமாம், இதில் இந்த சிங்கம் படம் போட்டது, யானை படம் போட்டது, டிராகன் படம் போட்டது, குரங்கு படம் போட்டது, இந்த மாதிரி ஒரு 4 ரேஞ்சஸ் வரும்.
ம் ம் இதெல்லாம்
இது பூராமே கிராக்லிங், மல்டி கலர்ஸ் இந்த மாதிரி கலந்து கலந்து வரும்.
இது மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வெப்சைட்லேயே இருக்கு இல்லைங்களா?
வெப்சைட்டில் கண்டிப்பாக இருக்குது, பார்த்துக்கலாம்.
ஆ
அதுபோல் வேணாலும் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிடுறோம்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இது ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு, சாரி ஸ்பெஷலு.
ஆ ஆ ஆ
இது அசோகா பிராண்டு.
இது கலர் கொட்டி ரங்கீலா, இது பூராமே சன் இண்டியா தான்.
ம். ஃபுல்லாக சன் இண்டியா தான்.
இது சன் இண்டியா. இது பூரா அசோக் பிராண்டு.
ஆ. ஆ.
இருக்கலே பெரிய ஃப்ளோர் பாட்டு கலர் கொட்டி டீலக்ஸ்.
இதெல்லாம் ஒரு ஃபேன்சி.
ஆமாம், நைட் நேரம் போகிறது இதெல்லாம்
சில்ட்ரன்ஸ் நல்லா லைக் பண்ணுவாங்க.
இல்லை, லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ. ஆ.
ஹைட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 20 ஃபீட்டு போகும்.
20 ஃபீட்டு போவோம். 20 அடிக்கு பக்கமா இவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமாம், 20 ஃபீட்டு. நல்லா பெருசாக இருக்கும்.
இதுலேயும் ஒரு பேனா கிஃப்ட் கொடுத்துருக்குறீங்க.
இதுலேயும் பேனா கிஃப்ட் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ
இதில் கொடுத்துருவாங்க. இது போக இந்த இதில் கலர் கொட்டி ஃப்ளவர் பாட் அசோகா.
ஆ. ம்.
இது டிராப்ஸ், சன் இண்டியாவில் வர டிராப்ஸு.
ம்.
இது வந்து கோல்டு கலரில் மயில் தொகையில் கண் இருக்கிற மாதிரி அப்படியே வரும், அக்யூரேட்டாக வரும்.
ஆ ஆ.
இது அதே மாதிரி இதில் ஸ்டார் ஸ்டாராக வரும்.
ம்.
இது ஸ்டார் டிராப்ஸு.
ம்.
இது மதுரை மல்லி, மல்லிகைப்பூ கீழே ஊந்த எப்படி இருக்கும் அதே மெத்தடில் அப்படியே வரும்.
ஆ ஆ. ம்.
இது குல்ஃபி.
ம்.
இது வந்து ஃப்ளவர் பாட் டைப் தான், 5 5 கலராக வரும்.
ம். ம்.
இது ஸ்மோக்கு.
ம்.
படப்பட சவுண்ட் விட்டு கலரில் ரெட்டு க்ரீனு எல்லோ ஏதாவது ஒரு கலரில் ஸ்மோக் வரும்.
ம். ம். ம்.
இது 90 வாட்ஸ்.
ம். ம்.
இது ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ம்.
சரவடிப்பு கொஞ்சம் பேன் பண்ணனால கவர்மெண்ட்டில்.
அந்த சவுண்டு கேட்கறதுக்கோசரம் இதை விட்டுருக்குறாங்க.
ஆமாம், நைட்டு போடுறது ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ஆ.
சரவடி மாதிரி அவ்வளோ சவுண்டு கேட்கும்.
ம். ம்.
பேஸ்டிங்கில் வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
ஒரு பாக்ஸுக்கு வந்து 3 பீஸ் வரும்.
ம். ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸு.
இது வயர் சக்கர்
ஆ. ஒயர் சக்கர்.
கம்பி.
ஆ.
ஆமாம், கம்பியில் சுற்றுற சக்கரம்.
ம். ஓ, அப்படியே சின்ன பிள்ளைங்களாம் அப்படியே கையில் இது பண்ணுவாங்க.
இது மிந்தி பழைய மாடல் தான்.
ஆ.
இது ரொம்ப நாளாக யூஸ் ஆகலை.
ஆ.
இப்போ மறுபடியும் ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ
ஆ, ஃபுல்லாக ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
கம்பியில் பிடிச்ச சுற்றுற சக்கரம் தான் இது.
ம்.
இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டு இருக்கு.
ம்.
ஜாலி பாபி மோக்டைல்.
ஆ.
சாரி, இது ஜாலி பாபி. அது வந்து டின்னு வந்து மோக்டைலுங்கிற பேரில் வரும்.
ம்.
இது ஜாலி பாபிங்கிற நேமில் வரும்.
ஆ. ம்.
இது வந்து மூணும் ஒரே மாடல் வரும். Full and full crackling.
Full and full clocking. Ah.
Crackling height பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 15லேருந்து 20 ஹைட்டு போகும்.
ஆ.
அட்டகாசமாக இருக்கும்.
ஃபுல்லாக அட்டாக் சார். நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
ஷாப்போட டைமிங் வந்து காலைல 9 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரையும்.
ஆ
அதுக்குள்ளே என்ன டைம்னாலும் வாங்க.
ஆ.
இல்லை எப்போ அதுக்கு முன்னாடி வந்தாலும் சரி ஃபோன் கால் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணிங்கன்னா நாங்களே வந்துடும்.
வெளியூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் பிக்கப் ட்ராப் பண்ண எல்லாம் பண்ணிக்கலாம்.
பிக்கப் பண்ணிக்கிறோம். லொக்கேஷன் கேட்டிங்கன்னா லொக்கேஷன் அனுப்பி விட்றோம்.
ஆ.
இல்லை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வாங்க, வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. சண்டே இருக்கு இல்லைங்களா?
இது சீசன் டைம் ஃபுல்லி எல்லா நாளும் உண்டு.
ஆ, எல்லா நாளும் உண்டு. ஆ.
இது பிளானட் வீல்.
ஆ.
ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் வரும்.
ம்.
சக்கரை பார்த்தீங்கன்னா உள்ளங்கையோட பெருசாக இருக்கும்.
ஓ, இவ்வளோ பெரிய சக்கரை இருக்கு.
உள்ளங்கையோட பெருசாக இருக்கும்.
ஆ.
ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் சுத்தம்.
ம். ஆ.
ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங், சட்ட சட்ட சவுண்டோட சுத்தம்.
ஆ. ஆ.
இது டைமிங் ரொம்ப அதிக நேரம் வரும்.
ம். ம். ஃபுல்லாக ஃபேன்சிலே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கலர்ஸ் வெரைட்டிலாம் நிறைய இருக்குது போல இருக்கு.
இதில் நிறையா மாடல் உண்டு. இது வந்து 2.5 இன்ச்சு ஃபேன்சி.
ஆ. ஆ.
மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 8 வெரைட்டிஸ் வரும்.
ஆ.
8மே டபுள் கலர் ஃபங்க்ஷனு, கிராக்லிங் ரெண்டுமே வரும்.
ஆ. ஆ. ஆ.
இது வந்து 3.5 இன்ச்சு லியோ பிராண்டு, 3.5 இன்ச்சு.
ஆ.
இதில் 5 வெரைட்டிஸ் வரும்.
3.5 இன்ச்சு. ஆ.
இது சன் இண்டியா பிராண்டு, இதுலேயும் 5 வெரைட்டிஸ் வரும்.
ஆ. ஆ.
இது சிஸ்லிங் கோல்டு லில்லுங்கிறது full and full crackling.
ஆ. Ah.
Gold ஃபிஷ்ஷுங்கிறது மீன் மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே போகும்.
ஆ.
அந்த மாதிரி மீன் மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே போகும்.
மீன் மாதிரியே. ஆ. ம்.
இது வந்து 4 இன்ச்சு பைப்பு, சன் இண்டியாவில் போட்டிருக்க நியூ வெரைட்டிஸ், ரெட் கலரு.
ஆ. ம். ம். ம்.
இது 3.5 inch pipe, pure red and white.
ah. ஆ.
இது வந்து பிங்க் கலர், காட்ஃபாதருங்கிற pink.
Pink colour. ஆ.
இது வந்து தென்னை மரம் மாதிரி வர டைப்பு.
ஃபுல்லாக தென்னை மரம் மாதிரி. ஆ.
ஆமாம், ஸ்பேஸ் கவுங்களுக்கு அந்த நேமில் வரும்.
ஆ.
இங்கிட்ட ஒரு 12 ஷாட்டு.
ஆ.
12 ஷாட்லேயே மொத்தம் 3 வெரைட்டி வரும்.
இது 12 ஷாட்னா அப்படியே மேலே போய் பட்டு பட்டுன்னு வெடிக்கிறது.
ஆமாம், சக்கரை மாதிரி சுற்றிட்டே போய் வேற போய் வெடிக்கும். இது பச்சை கலர் சேப்பு கலரில் வரும்.
ஆ ஆ
சட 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 கிராக்லிங் டைப்பில் போகிறது இந்த மெத்தட் உண்டு.
ஆ ஆ ஆ ஆ ம்
இது ஜம்போ கிராக்லிங். இது ஜம்போ கிராக்லிங் ஒரு பாக்ஸில் ஒரு பீஸ் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங். இந்த ஸ்டார் டைப்பில் படத்தில் இந்த பாக்ஸில் என்ன படம் போட்டிருக்கோ அதே மாதிரி அந்த ஃபங்க்ஷனில் வரும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ஹைட்டு அதிகமாக போகும், 10லேருந்து 15 அடி ஹைட்டு போகும். இது 3 wonders. ஒரு பாக்ஸில் 3 பீஸ் வரும். சரி, ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸு. கலரிங் சேஞ்ச், ஒவ்வொரு கலராக மாறி மாறி வரும். 3 கலர் வரும் மொத்தம் இதில்.
ஆ ஆ
இது லக்ஷ்மி அடி, 4 லட்சுமி, 3 லக்ஷ்மி,
ஆ ஆ ம்.
4 இஞ்சில் கோல்டு டீலக்ஸு.
ஓ, கோல்டு டீலக்ஸ் ஃபாயில் பேப்பர்.
ஆமாம், 5 இன்ச்சு.
ஆ
இது 5 இன்ச்சு லட்சுமி, ஹல்க் படம் போட்டு வரும்.
ஆ ஆ ம் ம்
அதுவோ பாம்லேயே உண்டு. இதாக இருக்குது, பெரிய பாம் உண்டு.
ம் ம் ம். பச்சை கலர் ஆட்டோ பம்.
7Gன்னு.
ஆ
ஆட்டோ பாம்லேயே லாங் சைஸ், சவுண்ட் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும்.
ம் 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 ம்.
7G deluxe bomb, king of king, இந்த மாதிரி பாம்லேயே நிறைய வெரைட்டிஸ் உண்டு. இதே எங்கள் கம்பெனிலே ஸ்பெஷல் ஐட்டம் காக்டைல்.
ஆ ஆ ம் ஆ ஆ
ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும். அடமலை பெஞ்ச மாதிரி சவுண்டு கேட்கும். ஒரு பீஸ் போட்டிங்கனாலே ஒரு தெருக்கு ஃபுல்லாக சவுண்டு கேட்கும். அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
ஆ ம் ம்.
இது 3 இன்ச்சு பைப்பு.
3.5 இன்ச்சு பைப்பு. ஆ
ஆமாம், இதில் இது வந்து பிக் ஃபயர் எக்ஸ்குரியது.
ம்.
மொத்தம் இதில் 7 வெரைட்டிஸ் உண்டு.
ஆ ஆ
இது நீலா இன்ஜின்றது pure pink, sorry pure blue.
ஆ ஆ.
இது கோல்டன்ங்கிறது நயகரா ஃபால்ஸு.
Niagara Falls. ஆ ம் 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 ம்.
இது 2.5 இன்ச்சு பைப்பு. இதில் 5 மாடல் உண்டு. இது 2 இன்ச்சு பைப்பு. இது லியோ பிராண்டில் மெகா பீகாக்கு.
ஆ ஆ.
இந்த பக்கம் 15 அடி வரும், இடது பக்கம் 15 அடி, வலது பக்கம் 15 அடி வரும்.
இது பீகாக்லேயே சின்னது பெருசு எல்லாமே இருக்கு.
ஃபுல்லாக கவர் ஆகும். படா படா, இது இதுக்குள்ளே பெருசு படா பீகாக்கு.
ஆ ஆ ம்
இது கிராக்லிங் பீகாக்கு. இது Sun India brand. Full and full crackling சட்டச்சன சவுண்டோட வரும்.
ம்
இது வந்து பார்க்குறது தான் சின்னதாக இருக்கும், ஆனால் 5 கண் உள்ள பீகாக்கு, அட்டகாசமாக இருக்கும்.
ம். ஆ
இது லாலிபாப்பு, சின்ன ஃபவுண்டனாக தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும்.
ம் ம்.
ஆனால் ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் அசரத்துக்கு வரும்.
ஆ ஆ.
இது சண்டேல new model fountain, British Empire, pure gold colour அப்படியே வரும்.
ம் ம் ம்.
இது வாட்டர் குயின்.
Water queen. ஆ
இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நார்மல் பூந்தொட்டி மாதிரி தான் வரும்.
ம்.
கையை உள்ளே வச்சா சுடாது.
ஓ, கையை சின்ன குழந்தைங்க யார் வச்சாலுமே வச்சாலும் ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம் வச்சா சுடாது, நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
இது லாலிபாப் ஸ்டிக்கு. இது ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும்.
ஆ
இது கம்பி மத்தாப்பு மாதிரி தான், ஆனால் டைமிங் ரொம்ப நேரம் வரும்.
ஆ. ஓ, டைமிங் அதிக நேரம் இருக்கும்.
டைமிங் ரொம்ப நேரம் வரும்.
ஆ.
லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ஓ, செமையா இருக்கு பார்க்கவே. ஆ ஆ
5 5 கலராக வரும், நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆ. இப்போ ரேட்லாம் எப்படிண்ணா இருக்கு? போன வருஷத்துக்கான பட்டாசு ஏறி இருக்குங்களா இல்லை கம்மி?
ஆனால் சட்டி சக்கரம், கம்பி மத்தாப்பு, ரன்னிங் ஐட்டம் பூராமே போன வருஷம் என்ன ரேட்டோ அதே ரேட் தான் ஓடிட்டு இருக்கு.
அதே ரேட்டு தான். ஆ
ஃபவுண்டன் ஐட்டம்ஸு, ஷார்ட் ஐட்டம் இது மட்டும்தான் கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கே தவிர மீதி எல்லாமே பழைய ரேட் தான் ஓடிட்டு இருக்கு.
ம். ஆ
ரேட் ரொம்ப கூடலை, அதனால் நம்பி எடுக்கலாம்.
ஆ ஆ. ஓகே ஓகே. ஆ
இது ஈமு எக்கு.
ஆ.
முன்னாடி சின்ன சைரன் மாதிரி வரும்.
ம்.
பேக் சைடில் சைரன் மாதிரி வந்துட்டு பேக் சைடில் பலூன் வரும்.
ம். ம்.
இது ஈமேக்கு. இது கலர் ஸ்மோக்கு. ஒரு பாக்ஸில் 3 பீஸ் வரும்.
ஆ.
கலர் கலர் ஸ்மோக்காக வரும்.
ம். ம். ம்.
இது 5 ஸ்டார் நார்மல் ஃபவுண்டன் மாதிரி தான்.
ஆ.
மொத்தம் இதில் வந்து 5 கலர் வரும்.
ஆ.
இந்த இருக்குல்ல, ரெட்டு, ஒயிட்டு, க்ரீனு, இந்த மாதிரி ஒரு 5 கலர் வரும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது மோட்டு பட்லு.
ஆ.
கீழே சங்கு சக்கரம் சுத்தும், மேலே விசில் சவுண்டோட வரும்.
ஆ. ஆ.
ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் வரும்.
ம். ம். ம்.
இது ஓல்ட் is gold, பழைய மெத்தடு.
ம். ம். பணம் ஓலை வெடி.
உள்ள ஓலை வெடி தான் வெடிச்சு உள்ள கலர் கலர் பேப்பராக வெடிக்கும்.
ம்.
இது ரம்பா டான்ஸ்.
ம்.
இது நார்மலாக பற்ற வச்சு, நார்மலாக படுக்க வச்சு தான் பற்ற வைக்கணும். ஒரு செகண்ட் நின்றுக்கணும்.
ஆ.
ஒரு செகண்ட் நின்று பம்பர மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது ஃப்ளோரா ரெட் அண்ட் கிரீன்.
ம். ம்.
இது நியூ மாடல் T20 fountain.
ம்.
இதுலேயே மொத்தம் 3 மாடல் இருக்கு.
ஆ. ம்.
இது நல்லா இருக்கும்.
ம்.
இது இருக்கலே பெரிய கிராக்லிங் டைப்பு கன்னு.
ஆ.
ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் வரும்.
ஆ. ஓ, அப்படியே பற்ற வச்சா அந்த புஸ்வான மாதிரி புஸ்ஸுன்னு நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா?
சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். பம்பு செட்டில் தண்ணி வெளியே அந்த மாதிரி சட்ட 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 சவுண்டோட வரும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த மெத்தடில் வரும்.
ம். ம்.
இது இந்தியன் நேஷனல் ஃபயர் எக்ஸ்பீரியது.
ஆ.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 6மே கிராக்லிங்கில் தான் வரும்.
ஆ.
6 6 மாடலில் வரும்.
ம். ம்.
இது விசில் ராக்கெட்டு.
ம்.
ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும்.
ம்.
இது வந்து லூனிக் எக்ஸ்பிரஸ் ராக்கெட்டு, சன் இந்தியா பிராண்டு.
ஆ.
ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 80லேருந்து 90 அடி ஹைட்டு போகும்.
ம். ம்.
இது sparklers, electrical sparklers, colour sparklers. இது 30 சென்டிமீட்டர்ஸு.
ஆ. ஆ.
இது 15 சென்டிமீட்டர்ஸு.
இதுலயே சின்னது பெருசு எல்லா இதுலயுமே இருக்கு.
ஆமாம், இது 15 சென்டிமீட்டர்ஸு.
ஆ. ஆ.
இது வந்து அதே 15 சென்டிமீட்டர்ஸில் கலரு கிராக்லிங் படப்பட சவுண்டோட வரும்.
ஆ. ம். ம்.
இது 12 சென்டிமீட்டர்ஸு எலக்ட்ரிக்கல் கலரு.
ஆ. ம்.
இது 30 சென்டிமீட்டர்ஸ் க்ரீனு ரெட்டு.
ம்.
இது 15 சென்டிமீட்டர்ஸ். இதுவும் க்ரீனு ரெட்டு இந்த மாதிரிலாம் உண்டு.
ம்.
12 சென்டிமீட்டர்ஸ் உண்டு.
ம்.
இருக்கிற லாங் சைஸ் வந்து 50 சென்டிமீட்ரு.
ம்.
இது வந்து கலரு.
ஆ.
ஒரு பாக்ஸுக்கு வந்து 5 பீஸ் வரும்.
ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸு. ஆ.
இது வந்து எலக்ட்ரிக்கல்.
ம்.
ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும்.
ம்.
இது வந்து மிக்சடு 5 கலர் கம்பி வந்து ஒரு பாக்ஸில் வரும்.
ம்.
50 சென்டிமீட்டரில் 5 கலர் வரும்.
ஓ. ம். ம்.
இது வந்து ராக் ஷோ 15 ஷாட்டு, சன் India brand.
ஆ. ம்.
அடுத்து வந்து ரைடர் ஃப்ளேங்கிறது சன் இந்தியாவில் 25 ஷாட்டு.
ம்.
அடுத்து ரீகல் 60ங்கிறது சன் இந்தியாவில் 60 ஷாட்டு.
ஆ.
அடுத்து டிஜிட்டல் ட்ரெயினுங்கிறது 10 × 10, 10 10, 10 10 10 10 தடவை கிராக்லிங்கில் போகும்.
10 into 10. ஆ. ஆ.
100 ஷாட்டு மொத்தம் அதில்.
ம்.
பிளாக் பஸ்டருங்கிறது 1.5 சோட்டாவில் 30 ஷாட்டு.
ம். ஆ.
ஸ்டார் ஷோங்கிறது சன் இந்தியாவில் 120 ஷாட்டு.
ம்.
அல்ட்ரா பிக் பாஸ்ங்கிறது சன் இந்தியாவில் 100 ஷாட்டு.
ம்.
ரீகல் 60ங்கிறது சாரி ரீகல் ரிலாக்ஸ் 50ங்கிறது 50 ஷாட்டு.
ஆ. ஃபுல்லாக ஷார்ட் வகையில இவ்வளோ வகை.
2 இதெல்லாம் 240.
ஆ.
ஆமாம், இது லியோ பிராண்டில் 240 ஷாட்ஸு.
ஆ.
அடுத்து வந்து ஃபீஸ்ட் வந்து ஏஞ்சல் பிராண்டில் 30 ஷாட்டு.
ஆ.
அடுத்து லியோவில் 15 ஷாட்டு ஷூட்ஸ்ன்னு போட்டுருக்குது.
ஆ. ம்.
அடுத்து கலர்ஸ் பாலுங்கிறது ஏஞ்சலில் 60 ஷாட்டு.
ம்.
அடுத்து மதர்ஸ் பிராண்டில் 3.5 இன்ச்சு பைப்பு.
3.5 inch pipe. ஆ.
இதைத்தான் வெளியே 4 இன்ச்சுன்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இது எல்லா கம்மியிலையும் 3.5 தான் இது வந்து.
ஆ. ஆ.
அடுத்து வந்து இந்த டே நைட்டுங்கிறது 3.5 இன்ச்சிலே டபுள் பால், ஒரே 2 பால்.
ம். ஆ.
அடுத்த கிராக் ஜாக்கு கிரேசி பாய்ஸ்ங்கிறது 3.5 இன்ச்சு பைப் தான்.
ஆ.
3.5 இன்ச்சு பைப்பில் ஒரு பாக்ஸ் 2 பீஸ் வரும்.
ம்.
அடுத்த வர்ணா லக்ஸரிங்கிறது 5 இன்ச்சு பைப்பு, 5 இன்ச்சில் ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் வரும்.
5 இன்ச்சு.
Sun India brand.
ஆ.
அடுத்து இந்த பீகாக்கு, இது சன் இண்டியா போட்டிருக்க ஃபெதர் பீகாக்கு, அதாவது லியோல இருக்க படா பீகாக்கு
ம். ஆ. ம்.
வி டைப்ல வரும். இவங்க இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடலில் போட்டிருப்பாங்க.
ஓ, பாக்ஸ் மாடல்ல இருக்கு.
பாக்ஸ் மாடலில் போட்டிருப்பாங்க.
ஆ.
அடுத்து லியோல 60 ஷாட்டு.
ஆ.
அடுத்து மேலே உள்ள அப்புறம் 3 இன்ச்சு பைப்ஸ். 3 இன்ச்சு பைப்ஸ்லேயே வெரைட்டிஸ் நிறையா வச்சிருக்கோம்.
3 இன்ச்சு பைப்.
ஒரு 12 15 வெரைட்டிஸ் வரை வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
இது டாய் ஸ்டோரி.
ம்.
ஒரு பாக்ஸ்க்கு 5 பீஸ் வரும்.
ம்.
5மே பார்த்தீங்கன்னா 2 கிராக்லிங் வரும், 3 மல்டி கலர் வரும்.
ம்.
இது சைரன் சன் இண்டியாவில் போட்டிருக்கிறது.
ம்.
ஒரு பாக்ஸ்க்கு 5 பீஸ் வரும்.
ம்.
விசில் சவுண்டு சூப்பராக இருக்கும்.
ம்.
இது ஃபோட்டோ ஃப்ளாஷ், ஃபோட்டோ எடுத்தால் ஃப்ளாஷ் அடிக்கும்ல, அதே மாதிரி ஃப்ளாஷ் மட்டும் அடிக்கும்.
ம். ஆமாமா. ஆ.
இது elephant brand spin master max.
ம்.
5 பச்சை கலர் சக்கரம், 5 சிவப்பு கலர் சக்கரம் இருக்கும்.
ம். ம்.
இது லோட்டஸ் ஃபீல். இது Elephant brand.
ம். ம்.
ஒரு பாக்ஸ்க்கு 5 பீஸ் வரும். கீழே சங்க சக்கரம் சுத்தும், மேலே மைல்டாக பூந்தொட்டி வரும்.
ம். ம்.
இது ஹெலிகாப்டர்.
ம். ஃபுல்லா வந்தீங்கன்னா பட்டாசு ரகங்கள் ஏகப்பட்டது.
அடுத்து டிஸ்கோ வீலு, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் சுற்றுறது டிஸ்கோ வீலு.
ஆ. ஆ. ஆ.
அடுத்து கிரவுண்ட் சக்கர் பிக்கு.
ம்.
இது மேட்ச் பாக்ஸ். மேட்ச் பாக்ஸ்லேயே மொத்தம் 3 மாடல் வச்சுருக்கோம்.
ம். ம்.
இது ஆங்கிரி பேர்டு.
ம்.
ஆங்கிரி பேர்ட்லேயே மொத்தம் 5 வெரைட்டிஸ் வரும்.
ம்.
5 5 கலராக வரும். இது கேண்டி க்ரஷ்ஷு.
ம்.
இதுவும் 5 கலர் வரும்.
ம்.
2 கிராக்லிங், 3 மல்டி கலர் வரும். இது மேஜிக் மெலடி.
ம்.
இதில் 5 5 5 கலராக வரும்.
ம்.
இது ட்ராக் அண்ட் டைல், கீழேருந்து சட சடன்னு பிடிச்சிட்டே வர போகும்.
ஆ.
இது கோல்டன் ரன், மயில் தொகை மாதிரி விரியும்.
ம்.
இது 7 ஷாட்டு. இது பென்டா ப்ளஸ், பார்க்குறது தான் சின்னதாக இருக்கும்.
ம். ம்.
2 இன்ச்சு ஃபேன்சியில் என்ன ஃபங்க்ஷன் வருமோ அதே ஃபங்க்ஷன் இதில் அக்யூரேட்டாக வரும். இது ரேட்டும் கம்மி, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது ரோபோ, உயர போய் வெடிச்சு டைமண்ட் ஷேப்பில் வரும்.
ம்.
இது 7 ஷாட்டு.
ம்.
இது பூரா மேட்ச் பாக்ஸ்.
ஃபுல்லா இது மேட்ச் பாக்ஸே பெருசுங்களா?
மேட்ச் பாக்ஸ் இதுக்கும் பெருசு இருக்குது.
ஆ. ஆ.
இது மீடியம்.
ஆ.
இதுதான் இருக்கலே பெரிய மேட்ச் பாக்ஸு.
ம். ம்.
சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரிய ஆள் யூஸ் பண்ணுற வரை எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ம்.
இது 4 அடி சாட்டை.
ம். ஓ, ட்ரோனு. ஆ.
ஆமாம், ட்ரோன்.
ம்.
இது மாடியில் தான் வைக்கணும், தரையில வச்சு வைக்கக்கூடாது.
ம்.
மொட்டை மாடியில் வச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த பக்கம் பறக்கும்னு தெரியாது. ஹைட் ஆனால் குறைஞ்சது 60 அடி ஹைட் பறக்கும்.
ம். ம்.
இது டின்னு.
ஆ.
இதுலேயும் மொத்தம் 5 மாடல் உண்டு.
ம்.
இது crackling, multi colour, red and green இந்த மாதிரி கலர் கலராக வரும்.
ம்.
இது ஃபோக்ஸ் பவர் பாயிண்ட் பென்சிலு. இது தண்டர் பென்சிலு.
ம்.
ரெண்டுமே பம்பு செட்டில் தண்ணி வெளியே வந்தால் எப்படி இருக்கும் அதே மெத்தடு தான். கிராக்லிங் சவுண்டு. இது சன் இண்டியா பிராண்டு. அதே இதில் இது ஸ்டார்வெல் பிராண்டு, சிவகாசி பிசல் பென்சிலுங்கிற பேரில் வரும்.
ம்.
இது 12 இன்ச்சு பென்சில்.
ம்.
ஒரு பாக்ஸ் 10 பீஸ் வரும்.
ம்.
இது 15 இன்ச்சு பென்சில், பார்ட்டி கேண்டிங்கில் பேரில் வரும்.
ம்.
ஒரு பாக்ஸ் 10 பீஸ் வரும். இது சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுற ரோல் கேப்பு. இது மல்டி கலர் பென்சில். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும், மல்டி கலரில் வரும்.
ஆ. ம். ம்.
இது டப் டிப், கீழே சக்கரை மாதிரி சுற்றிட்டே போய் உயர போய் வெடிக்கும்.
ஓ, ஹைட்டாக போய் வெடிக்கிறது.
அந்த மாதிரி மெத்தடு.
ஆ.
இது பேட்டில் ஷாட்டு. இது உயர போய் வெடிக்கிறது தான்.
ம்.
5 5 கலரில் வரும்.
ம்.
இது வாட்ஸ்அப். இந்த ஐபிஎல் மேட்ச்சில் பிளேயர்ஸ் என்ட்ரி ஆனோடனே மேலே
அப்படியே வந்து பூம் ஆகிற மாதிரி நல்லா போய் வெடிக்கிறது.
அந்த மெத்தடு தான் இது.
ஆ ஆ
மயில் தொகை மாதிரி லைட்டாக உயர போய் நல்லா ஊதி விடும். அந்த மெத்தட் ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும்.
ஆ ஆ ஆ ஆ
இது மெகா பிகாக்கு. இது மல்டி ஷவரு.
ஆ.
ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும்.
ஒரு பீஸ் 5 பாக்ஸு.
ஆமாம், 5 பீஸ் வரும்.
ஆ. ம்.
இது சைரன்.
இது. ம்.
ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும். விசில் சவுண்டு நல்லா கேட்கும்.
ம்.
இது ஷூட்டர் கன். இது சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுற கன்னு. இது பென்சில் மாடல் தான்.
ம்.
டைமிங் நல்ல டைமிங் கிடைக்கும். கிராக்லிங் மெத்தடு.
ம்.
இது ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ்.
ம்.
அம்பர்லா கம்பிம்பாங்க.
அம்பர்லா. ஆ.
இது அசோக் பிராண்டு.
ஆ. ஓ, அழகா இது மாதிரி அம்பர்லா மாதிரி.
ஆமாம், அப்படியே இந்த பற்ற வச்சோம்னா அந்த இடத்துல வந்து டப்புன்னு அடிச்சு அப்படியே கம்பி சுற்றி ரொட்டேட்டிங் சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
ஓகே, ஃபோட்டோ இருந்தால் ஃப்ளாஷ் அடிக்குங்களா, அதே மாதிரி ஃப்ளாஷ் மோட் அடிக்கும்.
ம். ஆமாம்மா. ஆ ஆ.
இது கன் Type pencil.
ம். ம்.
இது இப்போ ஃபாஸ்ட் நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்குது.
ஆ ஆ.
இப்படி பிடிச்சி பென்சில் மாதிரி தான் டப்ப டப்ப டப்பன்னு அடிச்சுட்டே இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்குது.
ஆ. ம். ம்.
இது கிரிக்கெட் பேட் அண்ட் பால்.
ஆ.
இதில் பென்சில் வரும்.
ஆ.
இது கலர் ஸ்மோக் வரும்.
ஓ,
ரெண்டுமே நல்லாயிருக்கும். வெடிச்சு முடிச்சு சின்ன பைக்கில் விளாட கொடுத்துடலாம்.
ஒரு ஹாப்பியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆ.
இது மணி இந்த பேங்க்.
ஆ.
ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும். டப்புன்னு வெடிச்சு பணம் வழியாக வரும்.
ம்.
இது பிளாக் மணி.
ம்.
இது எப்படின்னா இது நைட்டு போட்டால் நல்லாயிருக்கும். பற்ற வச்சோம்னா உயர போய் வெடிச்சு சடச்சன்னு கிராக்லிங் வந்து அதுலேருந்து மேலேருந்து பணமாக கொட்டும்.
ம்.
ரெண்டு மெத்தடு. செட் அவுட்டு.
ஆ.
இது என்னன்னா 2 இன்ச்சு பைப்பில் 36 ஷர்ட்டு.
ம்.
இது 2.5 இன்ச்சு பைப்பில் 25 ஷார்ட்டு.
ஆ.
இது 3 இன்ச்சு பைப்பில் 25 ஷார்ட்டு. இது 4 இன்ச்சு பைப்பில் 24 ஷார்ட்டு.
ம். ம்.
இது 3 இன்ச்சு பைப்பில் 20 ஷார்ட்டு.
ம்.
இது 2 இன்ச்சு பைப்பில் 30 ஷார்ட்டு. இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா பிக் ஃபேரக்ஸு.
ஆ.
இது எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா கீழேருந்து அடித்தா பீரங்க சவுண்டு கேட்ட மாதிரி திடீர்னு சவுண்டு கேட்டு வேறு ஃபங்க்ஷன் வரும்.
ம்.
ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது வந்து இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் பிராண்டு.
ஆ ஆ.
குவாலிட்டியில் எதுவுமே சோட போகாது. எல்லாமே குவாலிட்டியில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
எல்லாமே ஒரு பிராண்டடான ஐட்டம் தான்.
எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் அதிகம் சொல்லலாம். பட்டாசை பற்றி நிறைய பேர் கமெண்டில் கேட்காதீங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணிங்கன்னா வித் ப்ரைஸோட பட்டாசு எல்லாம் சென்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட வெப்சைட் லிங்க் இருக்குங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக வந்து சிவகாசி கிளம்புவாங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.